ஓ மரகர மகாதேவா
தேவகி
சுவாமி பகவானே, ஏழு குண்டலவாடா
வெகு விந்தையா சுந்தர மிகுந்ததொரு நந்த கோபால கிருஷ்ணர் வந்தனார். நான் கண்ணன் வந்தனார் வந்தனார். சாத்தகி
சுவாமி
மணி வண்ணன் வந்தனார். நான் மென்னையுண்டவன் உண்டவன். சாத்தகி
கடவுளே பகவானே அண்ணா
நான் மென்னையுண்டவன் உண்டவன் போதவ மன்னன் சென்றவன். நான் தேவகி மைந்தனான் அசாதி பாலன. நான் அஞ்சாதவன் அஞ்சாதவன் பாண்டவர்க்கு பஞ்சாதர. நான் அஞ்சாதவன் அஞ்சாதவன் பாண்டவரை மிஞ்சாதவன். சாத்தகி
கடவுளே உங்க அப்பா என்ன
நான் அயர்பாடி கண்ணனான் அன்னை அசோதைக்கு மைந்தனா. நான் மாடாடு மேய்த்த கண்ணன் மங்கை கூறி தீர்த்த மாய.
மாடாடு மேய்த்த கண்ணன்
சாத்தைக்கு கடவுளே.
மங்கை குறி தீர்த்த மாய கண்ணன் வந்தனார் வண்டி வண்ணன் வந்தனார். யாரங்கே?
ஐயா சாமி, நான் இங்கே.
ஐயா சாமியா சாத்திகி, நான் வரு பரிபந்தம்.
ஓ நீ வரி பரிவந்தம்.
நான் யார்?
யாரு?
என் பெயர் என்ன?
என்ன என்ன ஒண்ணுமே தெரியல சாமி.
என் விருத்தாந்தங்கள் என்ன தெரியுமா உனக்கு?
வரும்போது பப்ப பவுன்னு சங்கு உதுனுச்சு.
ஆ
கழுத்துல மாலை, நெத்தியில 1 2 3 கோடு, 111 இங்கிலீஷில் தமிழில் சொன்னா.
ஆ ஆ
அப்படி ராமத்தை போட்டுக்கிட்டு வந்திருக்கிறீங்களே.
ஆ
கடம்பட்டு உடம்பட்டு உடம்ப காப்பாத்து வந்தாலா, கடம்பட்டு உடம்பட்டு உடம்ப காப்பாத்து, அந்த கடைக்கார வந்தா ராமத்தை சாத்து.
ஆ சரியா?
அந்த மாதிரி காலங்காத்தால இப்படி வந்திருக்கிறீங்க சாமி. நீங்க யாரு? ஓ உங்க பராட்டி முழங்காலுக்கு கீழே தொங்குறத படுறா மாலை.
கடன்பட்டு உடம்பட்டு உடம்ப காப்பாத்துறதான். கடங்காரு கேட்டா இல்லைன்னு சொல்லி போறதா?
அதான் ராமத்தை சாத்துன்னு ராமத்தை இப்படி இதை காட்டினா பெருமா கோயில் ராமத்தை காட்டினா போய்கிட்டே இருக்கிறாங்க.
வேற யாரை நம்பி உனக்கு கொடுத்துறாதீங்க. அறிவற்றவனே, அப்ப நான் அந்த மாதிரி ஆளுங்கிறியா?
ஓய் இல்ல, நீங்க யாருன்னு கேட்டா எனக்கு என்ன சாமி தெரியும்?
நான் யார் என்பது சொல்வதற்கு முன்பதாய் நாட்டுக்கு நாடு பேரு புகழும் திறந்த நம்முடைய வண்ணாத்தப்பட்டி மாநகரை சேர்ந்த இந்த ஊர் பொதுமக்கள் முன்னணியில் நம் அனைவரையும் மீளா திருவிழை ஆழ்ந்துவிட்டு இறைவன் பாதம் சென்றடைந்த மதிப்பிற்குரிய நம்முடைய காவேரி மேஸ்திரி அவர்கள் சொர்க்கம் சேர்ந்திருக்கின்றார்.
மகாநாடு, அழகான தாய் திருநாடு. ஆமா. ஆமா.
மூன்றாவது மாதம் அவருக்கு நினைவு அஞ்சலி காணிக்கையாக பல ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவுகள் செய்து அறுசுவை உணவு கொடுத்து போதுமன்ற மனமே பொன் செய்யும் மருந்தும்பாங்க.
ஆமா. ஆமா.
வயிறார சாப்பாடு கொடுத்து நம்முடைய நாடக சபா நம்முடைய அம்மா நல்லமல்லி அருமணி மேஸ்திரி வெத்தலை தாம்பலம் கொடுத்து நல்லூர் மாதேஷ் தனபால்
கொடுத்து. ஆமா. டீ சப்பளை எப்படி? தனபால் அருள்மணி நாடக சபா நல்லூர்.
நம்முடைய கலைக்குழு அழைத்து வந்து இன்று அரவான் களபடி நாடகத்தை வைத்து கண்விழித்து பார்த்து காது சுந்து கதை கேட்கிறாங்க.
ஆமா.
கற்றில நாயினும் கேட்க அகுதருவன் ஒர்க்கத்தில் ஊற்றாம் துணை என்பார்கள்.
உண்மைதான்.
படித்த மாமதிகள் புண்ணியவான்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க.
வாஸ்தகம்.
இருந்தாலும் இந்த சிறியோர்கள் ஏற்று நடத்துகிற நாடகத்தை செவி கொடுத்து கேட்கறாங்க.
நாடகத்தை. ஆமா.
ஏன்னா ஏட்டில் உள்ளது நாட்டில் விளம்பரம்.
நாட்டிலே விளம்பரம்.
அறிந்தவரை அடுகிறோம், ஆடுவது பாடுவதும் அதனால ஆடி பாடி பேர் எடுக்க
ஒரு ஜன அங்கத்துக்கு. அண்ட போனத்தில் ஒருவராலையும் முடியாது.
அதனால இருந்தாலும் இன்று நாம் நடத்தக்கூடிய நாடகத்தை காண வந்துள்ள குறை பெரியவருடைய குடும்பங்கள் அருகபல் வேண்டி மூல்பல் கிளைகளை தள்ளி போல தள்ள வைத்து நோயிலா வாழ்வு குறையில்லா செல்வங்களோ எந்த முகமான தங்கமுகம் இருந்து செல்வ சுரக சிறப்போடு இளமை குறையாமலும் முதுமை பெருமடையாமலும் காலனாகி எவன் அணுகாமல் செல்வ சிறப்போடு வாழ எல்லாம் இறைவனை வேண்டுகிறோம்.
இருந்து அடையாமலும்
நமஸ்காரம்.
வடமலை வெங்கடாச்சலபதி வேண்டுகிறோம்.
இருப்பினும் இன்று நாம் ஸ்ரீ மகாபாரத கதையில அரவான் கடபலி நாடகத்தை வைத்திருக்கின்றோம்.
உண்மைதான்.
இந்நாடகத்தில் நான் யாராக வந்திருக்கிறேன்?
ஐயோ தெரியல, நீங்க யாரு, உன் விருத்தாந்திரம் என்ன?
என் பெயர் என்ன தெரியுமா? சொல்கிறேன். மூலம் என்று
ஓய்,
அருகிரி மூலம் என்று சொல்லக்கூடிய அரி என்பது என்னுடைய பெயர், மலை என்று ஒரு சிவகிரி, சிவ பெருமானுக்கு மைத்துன வழங்கப்பட்ட மூலம் என்பது அனைவரும் தோத்திரம் சரி கும்பிடுறோம்ல, அந்த மூலஸ்தானத்தில் இருக்கின்ற கடவுளாகப்பட்ட எம்பெருமான்
அரிகரி மூலம் என்று, கிரி என்பது மூலம் என்பது ஆமா சாமியா? ஏ நான் அப்பவே சொல்லல பகவான் இருக்குதுன்னு.
வைகுந்த வாசலாய் வழங்கப்பட்ட ஸ்ரீ நாராயணமூர்த்தி.
டேய் சாமி கடவுளே பகவானே, ஏழுகுண்டல வாடா, அம்மா நாராயணா, அப்பா கோவிந்தா, கோபாலா, விநாயகர் வந்தவனே சாமி, புண்டகண்ணா.
அப்படி இல்ல,
ஓ
இந்த கும்பிட்டு வராத வாங்கிக்கலாம் சாமி கிட்ட.
கும்பிட்றோம், கேட்கலாம் சாமியை. வா சாமி பகவானே, ஏழு குண்டில் ஓடு. ஏ காக்கா, சாமி எதுக்கு கும்பிடு, உனக்கு மட்டுமா குண்டுறோம். நல்லா மூளையை சேர்த்து உட்காந்துட்டு வாசமா. சாமி கடவுளே பகவானே, கடவுள் நீங்க தானா பகவான்?
சுவாமி முச்சுடரில் ஒன்றாய் வந்த அச்சுதன் ஹரிகோவிந்தன்.
கோவிந்தன்.
ஆமா, கோபாலன் என் பேரு.
சரி, இந்த கோபாலங்கிறது யாரு? ஓ, அது நீ தானா?
ஆமா,
அந்த உலகத்தை இந்த ஊரை கெடுத்த மாய அகல புண்டவாய.
உலகளந்த மாயவனார் என்பார்கள் என்னை. அகிலத்தை தன் வாயால் தன் தாய்க்கு காட்டியவன்.
ஆமா, அந்த புண்டகண்ணான்னு சொல்லுவாங்களே,
வெண்ணை உண்ட மாய கண்ணனும் யானே.
இந்த உரகழுத்து மாய
மடி வச்சு பட்டு சரியா போயிடும்.
எதுக்கு உரகழுத்துல சாமி உன் பேர் எப்படி சொல்லுவாங்களே?
உரக்கல் திண்ணே உலகளந்தார் என்பார்கள் என்னை.
அப்படியா? இந்த புண்டகண்ண,
வர்ற மறுபடியும் மறுபடியும் அங்கேயே தானே போற.
இந்த கோபாலா
வெண்ணையுண்ட மாய கோபால ஸ்ரீ கிருஷ்ணனும் ஞானி.
ஓ,
பல பேர்களுக்கு சொந்தக்காரன்.
என்னமா ஓதண்டனாங்களா? அதான் ஓதண்டராம இல்லையா? சுருக்கமா சொன்னா சுவாமி
கோதண்டராமன் இரண்டாவது யுகத்துல நான் ராமராக பிறந்தவனும்.
ஓ, எல்லாமே நீ தான்.
ஆமா,
சத்தமா சொல்லிக்கிறாங்க எல்லாமே. இந்த இந்தியாவிலேயே பணக்கார சாமி நீ தான்.
அப்படியா?
ஓ, தேச்சோடு லட்டுக்கு கொட்டு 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 தான் துட்டு. ஏன் சாமி, கடவுளே பகவானே.
சரி
சுவாமி சாமிங்கிறீங்களே, உங்களுக்கு பூனை கண்ணா?
மதிப்புக்கு மரியாதை இருக்கு மரியா சக்திவேல்.
தலைமான துணி போடு.
உங்க பேர் என்ன? உங்க பேர் சஞ்சீவி அம்மா. ஒரு 50 ரூபாய் சக்திவேல் அம்மா கொடுத்துருக்காங்க. இன்னும் சஞ்சீவி அம்மா அவர்களுக்கு குதிரை போலோடும் ஆடு போலோடையும் இளமை குறையாமலும் முதுமை பருவம் அடையாமலும் செல்வ சிறப்போடு வாழ வேண்டும். ஓம் நமச்சிவாய நமக்கு.
நல்லா கும்பிட மக்க பெருவாழ்வு வாழணும்.
தடகாத்திரமா ஏ மக்க 16.
அட எங்க அங்க மூஞ்சி காட்டுமா?
ஏன்டா அப்படி கேக்குற?
இல்ல, இதுக்கு மேல வாய்ப்பு இல்ல. 16 பொன் பொருளுங்கிறது நம்ம மக்க
செல்வங்கள் 16 பெற்று சீரஞ்சீவியாக வாழ கடவுது.
இருக்கட்டு, பகவான் அருள் கொடுக்கும். நீ கிச்சில கால விட்டுறாத தூக்குறாரு போல.
ஏன்டா பேச்சு கிடக்குறாங்க?
இல்ல பேசுவாங்களா? ஏன் சாமி, கடவுள் கடவுள் ஞான கண்ணு எனக்கு போன கண்ணுங்கிற.
உண்மைதான். முச்சுடரில் ஒன்றாய் வந்த அச்சுதன் ஹரிகோவிந்தனாகிய ஸ்ரீ வைகுந்த வாசகன் நாராயணமூர்த்தி.
இந்த உலக பிரபஞ்சத்துல உங்களுக்கு மட்டும்தான் ஞான கண்ணு.
ஆமா.
இங்க நின்னுகிட்டு எது என்ன கேட்டாலும்
இவ்விடத்தில் இருந்து கொண்டு உலகத்தில் உள்ள 84 லட்சம் ஜீவ பேதங்கள் என்னென்ன செய்து கொண்டு இருக்கிறதுன்னா ஒரு இமை கண்ணு மூடிட்டு முழி விழிக்கிறதுக்குள்ள நான் சொல்லிவிடுவேன்.
இப்ப இங்கிருந்து குல்லாத்திருமட்டில் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா சொல்லிவிடுவா.
ஆமா.
பார்க்கலாம் ஞான கண்ணை. ஏன்டா சாமி கிட்ட சந்தேகத்தை கேட்டு பார்க்கலாம்.
சந்தேகமா?
கடவுளே, இது என்ன சாமி?
கல்லு.
இது எல்லாத்துக்கும் தெரியும் கல்லு தானே.
ஆமா.
உனக்கு ஞான கண்ணுன்னு சொன்னீங்கல்ல, இந்த கல்லை ஒரு தண்ணியில ஒரு கிணத்துல ஒரு குட்டையில தூக்கி போடுறோம். இந்த கல்லைய போய் சட்டுன்னு அந்த போட்டு முழுகுதா?
இந்த கல்லு பாரமா இருக்கிறது, தண்ணியில போட்டாலும் மூழ்கிறது.
டேய்
கப்பல் கூட அத்தனையோட வெயிட்டா இருக்குதா?
சாமிக்கு ராமேஸ்வரத்துல ஒரு குறைஞ்சபட்சம் 1 லட்சம் கப்பல் படகு போட்டு இருக்கும்.
பாரமா இருக்குது, அது ஏன் முழுகலன்னு கேக்குறான்.
அதெல்லாம் நின்னுகிட்டே தான் தண்ணியில என்னைக்காவது இந்த கல்லுக்கு பாரமாக்குது, இதோட கல்லு பாரமாக்குது, அது முழுவதே இருக்கு.
தண்ணியில மிதக்குதே.
சாமி சொல்லுது.
ஒரு சின்ன கல்லு ஏன்டா மிதக்க மாட்டேங்குது?
பாரமாக்குது, இது முழுவுது.
ஆமா.
கிடையவே கிடையாது. அந்த கல்லுக்கு நீச்சல் தெரியல, அது முழுவல. தெரிஞ்சுக்கியா? இன்னைக்கு தெரிஞ்சுக்கா? தெரிஞ்சுக்கினியா?
ஏங்க இது நிஜமா?
அற கேளு, யாராவது இல்லைன்னு சொல்லு சொல்லு. சரி, நம்பர் 2.
உயிர் இல்லாத ஜீவனுக்கு உயிர் வைத்து பேசுபவன்.
ரெண்டாவது கேள்வி கேட்கிறேன்.
சரி.
இந்த கேள்வி தான் சொல்ல முடியல. ஒரு அரிசி ஒரு ரூபா சாட்டினா அதுக்கு என்ன பேரு?
மாவு.
மாவு. அதை தோசை கிழமையில ஊத்துனா அதுக்கு என்ன பேரு?
தோசை.
எல்லாத்துக்கும் தெரியும் தோசை தானே. எப்படி அந்த தோசைய கொஞ்ச நேரம் கழிச்சு ஏன் திருப்பி போடுறாங்க தெரியுமா?
அடிப்பகுதி வெந்துருது, மேல் பகுதி வேகாம மாவா இருக்கும். திருப்பி போட்டா மேல் பகுதி வேறதுதான்.
கிடையவே கிடையாது. அந்த தோசைக்கு திரும்ப தெரியாது. அதனாலதான் நாம சோத்துல குத்தி குத்தி திருப்பி திருப்பி போடுறோம்.
அறிவாளி அறிவாளி.
சாமின்னு சொல்ற இதெல்லாம் கூட தெரியலையா? நீ ஒரு வாரத்துக்கு மாவு ஊத்தி விட்டு வேற கறிக்கு பாத்துக்கிட்டு இரு. அந்த தோசை திரும்பமா பார்க்கலாம்.
என்ன சாமி சாமி, நான் தான் இந்தியாவிலே பணக்கார சாமிங்கிற, வெண்ண உண்ட கண்ணன்ற புண்ட கண்ணன்ற இந்த கேள்வியில தோத்து போயிட்டேன்.
அறிவாளி அறிவாளி.
இன்னும் ஒரே சின்ன கேள்வி.
அப்படியா?
ஆமா, இந்த செவத்துலயோ இந்த செவத்துலயோ அடிச்சா இறங்காத ஆணி என்ன ஆணி?
கேட்கறதெல்லாம் பெரிய கேள்வி. போச்சு. ஆ ஆ இதில் தானே நான் மாட்டிக்கிட்டேன்.
பார்க்கலாம் சாமிய.
இதுக்கு நீயே விளக்கு உரை சொல்வாயாக.
உனக்கு தெரியலையா?
ஆஹா.
ஏய், உனக்கு எதுனா தெரியுமா?
எனக்கு தெரியாதுப்பா, எங்களுக்கு தெரியாதுப்பா.
உனக்கு தெரியாதா? என்ன ஆணியா இல்லை இரும்பாக்குறியா?
டெம்பர் ஆடியோ இருக்குமா?
டெம்பர் ஆணியும் இல்லை, 10 இன்ச்சு ஆணியும் இல்லை. செவத்துலயே ஒரு நிலத்துலயே இந்த இதில் அடிச்சா கூட இறங்காதான்னு என்ன ஆணின்னு கேட்டேன்.
ஆ ஆ சாப்பிடுவேன்,
அதுதான் பிரியாணி. அது சாப்பிட்றவங்கெல்லாம் உள்ளக்கிறாங்க. ஒரு போய் கூட தின்னுபிட்டு தூங்கிட்டோம்.
பரவாயில்லப்பா.
சாமி சாமிக்குது ஒரு கேள்வி கூட பதில் சொல்ல மாட்டேங்கிற.
ஆமாம்
இனி ஒரு கப்பு பிரியாணி அள்ளிட்டு வந்து செவத்துலக்கிட்டு அது இறங்கமா பார்க்கலாம். இல்லை, இங்கேயே தான் இருக்குது. அப்படி பார்க்கலாம் உனக்கு சோதிக்கிறது. சரி சாமி கடவுளே,
சரி.
டைம் கேட்டு
இருப்பினும் நாமே வாய்ப்பு கொண்டு வெகு நேரம் ஆயிடும்.
ஆயிட்டு இன்னைக்கு. ஆமாம், இன்னும் 2 பேர்த்துக்கு.
இருந்தாலும் முச்சுடல் ஒன்றை வந்த விஷ்ணு, பிரம்மா, சிவன் இப்படி மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து உலகத்தை படைத்தோம்.
பிரம்மா, சிவன் படைத்து
நடக்கு ஜீவன் 21 லட்சமும், ஊர்ந்து செல்லும் ஜீவன் 21 லட்சமும், நடந்து செல்கின்ற ஜீவன்கள் 2 கால் 4 கால் பிராணிகள் 21 லட்சமும், வானிலே பறக்கும் பறவை இனங்கள் 21 லட்சம், மொத்தத்தில் 84 லட்சம் வேதங்களை உருவாக்கி இதை கட்டி ஆண்டு கொண்டிருக்கின்ற தருணத்தில் நான்
லட்சம் லட்சம். சரி. கடவுள் கடவுள்னு சொல்றீங்களே,
கிரேதா திரேதா துபாபர கலியுகங்கள் 4 யுகங்களில் நான் அண்டமோ 1008, பிண்டமா 108, நான் தாங்கிய சகோதரர்கள் சிறப்பு ஓங்கியது 10.
கலியுகம். 10.
துஷ்டனுக்கு சிஷ்டபரிபாலம் செய்து வந்தாலும் நான் முதல் முதலாக அக்கிரமத்தை அழிக்க வேண்டும், அதர்மத்தை ஒழிக்க வேண்டும், நீதியை நிலைநாட்ட வேண்டும், மக்களுக்கு புத்தி புகட்டணும்.
கடவுள் தாங்கிய. ஆமா. சரி, முதல் அவதாரம் என்ன?
அதற்காக முதல் அவதாரங்கள் கிரேதாயுகத்தில் 6 அவதாரம்.
கடவுள் தாங்கிய.
மச்சம் என்றும், கூர்மம் என்றும், வராகன் என்றும், வாமனன் என்றும், பரசுராமன் என்றும், நரசிங்கர் என்றும் நான் 6 அவதாரம் எடுத்தேன்.
என்றும். சரி.
அப்படி முதல் யுகத்துல முதல் ஏன் மச்சமாக நான் அவதாரம் எடுத்தேன்?
யுகத்தில்
சோமுகன் என்று சொல்லுடைய அசுரன் 4 வேதத்தை பிரம்மனுக்கு கொடுத்து அந்த வேதத்தின் முறைப்படி உலகத்தை உருவாக்கி கொண்டிருந்தார்.
சரி.
ஜாமம் அதர்மம் என்று சொல்ல வேதத்தை தன் கையில வைத்து அவர் ஒரு நாள் தூங்கிட்டாரு.
அமைதி அமைதி சைலை.
அப்ப இந்த வேதத்தின் முறையை சொல்லு நேரத்தில் என் செவியின் வழியாக அசூரர்கள் பிறந்தாங்க.
பிறந்தார்கள் ரெண்டு காது வழியாக.
சோமுகன் அசோமுகன் என்பவர். ஆமா, இந்த 4 வேதம் தான் உலகத்தில் பெரிதா, இது தன்னிடத்தில் இருந்தா நாமளே பிரம்மன் ஆகி விடுவோம் என்று சொல்லி பிரம்மன் உறங்கு நேரத்தில் அவன் கையில இருந்த வேதத்தை பறிச்சுட்டு மறைஞ்சிட்டாங்க.
சரி.
மறைந்தாலும் இரவிலும் பகலிலும் தூங்காத உயிரை பற்றி நாம் கேள்விப்படல. அதனால்தான் நமக்கு அழிவுன்னு நினைச்சிட்டு மறைஞ்சிட்டாங்க. பிரம்மன் விழித்து பார்த்தான் வேதம் இல்லை. சுவாமி, என்னுடைய வேலைகளாகப்பட்ட பணிகளாகப்பட்டது தடைபட்டு விட்டது. 4 வேதம் பறி போயிடுச்சு. வேதம் இருந்தால்தான் என்னுடைய வேலை செய்ய முடியும் குய்யோ முறியோ என்றார்.
சரி.
அப்ப யோசித்து பார்த்தேன், பிரம்மனிடத்தில் இந்த கையில் இந்த வேதத்தை பறித்தவர் யாரா இருக்கணும்?
யாரா இருக்கணும்?
ஞானத்தால் அறிந்து பாற்கடலே சோமுகன் அசோமுகன் 4 வேதத்தையும் பறித்து பாற்கடலில் மறைந்தாலும் இரவிலும் பகலிலும் உறங்காத உயிரெல்லாம் அழிவுன்னு நிற்கிறாங்களே. அப்ப யோசனை செய்து மச்சம் என்று சொல்லி மீன் அவதாரம் எடுத்தேன்.
சரி.
மீன் தான் தூங்கவே தூங்காது.
ஆமா.
பாற்கடலில் நுழைந்து சோமுகன் அசோமுகன் வதைத்து இழந்த வேதத்தை மீட்டு கொடுக்கின்ற பொழுது தேவாதி தேவர் என்னை பார்த்து வேதத்தை மீட்டு தந்ததால் வேதநாயகா என்றும் என்னை அழைத்தார்கள்.
நுழைந்து ஓஹோ, வேதநாயகா என்று உன்னை அழைப்பார்கள்.
அப்புறம் இரண்டாவது கூர்மம் என்று சொல்லி ஆமை அவதாரம்.
சரி. எதற்காக ஆமையதாரம் எடுத்தீங்க கடவுளே?
அசூரர்கள் தான் தேவர்களை மட்டும் சேர்ந்து தேவ அமிர்தம் கடந்தாங்க.
கழித்தார்கள்.
ஏன்னா தூர்வாசர் கொடுத்த சாபம் நீங்க வேண்டும் என்பதற்காக.
ஆமா.
அப்ப மத்தாகப்பட்டது சாய் விட்டுறது. அப்ப நான் ஆமை அவதாரம் எடுத்து முதுவால் தாங்கி தேவர்கள் அமிர்தம் கடைய ஆயத்தமா இருந்தேன். அதன் பிறகு வராகம் என்று சொல்லி பன்றி அவதாரம் எடுத்து தாண்டராகம் கொண்ட பிரம்மனுக்கு பாகத்தை புகட்டி கொடுத்து சிவனிடத்துல அவர் பாதத்தை பார்க்க போனேன்.
சரி. கொடுத்து
அது மட்டுமா, வாமன அவதாரம் எடுத்தேன், மாவடி சக்கரவர்த்தியாரை கொன்றேன்.
சரி.
அது மட்டுமா, நரசிங்க அவதாரம் எடுத்தேன், இரணையாச்சுதனை கொன்றேன்.
கொன்று.
அதுக்கு அப்புறம் ஆறாவது அவதாரம் பரசுராம மூர்த்தி ரேணுக பத்தினிக்கும் ஜமதக்னி முனிவருக்கும் ஐந்தாவது பிள்ளையாய் பரசுராமா என்று பெயரோடு பிறந்தேன்.
சரி. சரி.
தந்தை சொல்லியிருக்க மந்திரம் இல்லாமை என்பதற்காக எங்க அம்மாவை நான் தலையை வெட்டினவன்.
பெத்த தாயவா?
ஆமா.
ஏன் காரணம்?
அப்பா சொல்லிட்டாங்க, அம்மாவை போய் தலை வெட்டிட்டு ஓடனாங்க. உடனே என் கோடாரி என்று சொல்லி பரிசு என்ற ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு ஓடனேன். எங்க அம்மாவை பிடிச்சி வெட்டினேன். என் தாயார் மற்றொரு உயிரும் போயிடுச்சு.
அடடா.
எங்க அம்மா ஓடுனாங்க. மகனே தாயை கொன்ற பாவம் உனக்கு வந்துடும், வேண்டாம் வேணாம்னு ஓடுனாங்க. ஒரு வீட்டுல பூந்து வெளியே வரத்துக்குள்ள ஓடுனது ஒரு மயத்து பிடிச்சிட்டு வந்து வெட்டிவிட்டேன். ஒரு ஆதி பெண்ணுடைய சிரசு மாட்டிக்கிச்சு.
அடடா.
அப்புறமா எங்க அம்மாவை துரத்தினேன், ஓடணும் பிடிச்சி வெட்டினேன். அப்புறம் என் தந்தை என்னை பார்த்து, மகனே நான் சொன்ன வார்த்தை கேட்டுட்டேன், இந்த உலகத்தில் உனக்கு 2 வரங்களை தருகிறேன், எது வேணாலும் கேட்டுக்கானார்.
சரி.
அப்ப நினைச்சேன், இந்த உலகத்துல தந்தை சொல்லியிருக்க மந்திரம் இல்லாத வாய்ப்பு இருக்கிறேங்க. எங்க அப்பா சொன்ன கேட்டேன். ஆனா தாயை சிறந்த கோவிலும் இல்லை என்று இருக்க சொல்லுவாங்களே, அதுக்கு நம்ம ஒரு பாடம் புகட்டும் இல்ல, அது உலகத்துல நம்மளை போட்டுரும் இல்ல.
சரி.
அதனால அப்பா, இந்த உலகத்துல மாதா பிதா இருவரை தவிர வேற தெய்வம் இல்லை. அதனால என் தாய்க்கு உயிர் வேணும். என் தாயால் மற்றொரு உயிர் போயிருச்சு, அதுக்கு மட்டும் 2 பேத்துக்கு மட்டும் உயிர் கொடுங்கன்னு.
சரி.
அப்ப வெட்டிய சிறை 2 கடந்துச்சு. சிரத்தோடு உடம்பை பொருந்து இதோ நான் சொல்லிய மந்திரத்தை ஓதி இந்த பெரம்பால நீ தண்ணீர் தெளிப்பானார்.
நான் என்ன செஞ்சேன், வேகமா ஓடி என்னுடைய தாயினுடைய சிரத்தை எடுத்துட்டு போய் அந்த ஆதிப்பெண்ணுடைய உடம்புல பொருத்திட்டேன்.
ஓஹோ.
அந்த ஆதிப்பெண்ணுடைய சிரத்தை எடுத்து வந்து எங்க அம்மா உடம்புல பொருந்தி வேகமா என் தந்தை தாய் உயிர் பெற வேண்டும் என்பதற்காக மந்திரத்தை ஓதி அந்த தண்ணீரை தெளிச்சுட்டேன்.
ஓ, தலையை மாத்தி மாத்தி முண்டத்துல வச்சு ஒட்ட உடைச்சிட்டேன், உயிர் வந்துருச்சு.
உயிர் பெற்றுட்டாங்க. ஆனா உடம்பும் தலையும் வெவ்வேறா இருக்குது. அதனால என் தகப்பனார் பார்த்தா தலை மாறி விட்டது. அதனால மாறி ஆமா, உருவம் மாறி போச்சு.
ஊருக்கு ஒரு மாறி. ஆமா.
அதற்காக மாறி என்று சொல்லி உலகத்திற்கு எல்லாம் மாறி அம்மனை உருவாக்கினார். இது மாதிரி இது வரைக்கும் பாரு, மாரியத்த கோயில தலை மட்டும் வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா.
அதுதான் என் தாய். அதனால 6 அவதாரம் முதல் யுகத்தில் முடித்தேன். இரண்டாவது யுகமாகிய திரேதா யுகத்துல நான் தசரத சக்கரவர்த்திக்கும் கோசல கைகை சுமத்திரைக்கும் நான் சங்கு சக்கரம் ஆதிசேடனோட ஆளில் மேல் பள்ளி கொண்டேனே. நாங்க 4 பேரும் சேர்ந்து 4 பிள்ளைகளா பிறந்தோம்.
சரி.
கோசல வேட்டில ராமனாகவும் கைகை வேட்டில பரதனாகவும் சத்ருக்கனன் இலக்குமணன் இருவரும் சுமத்திர வயிற்றுல பிறந்தோம். என் சங்கு சக்கரம் பாம்பு எல்லாரும் சேர்ந்து 4 பிள்ளையா பிறந்து சீதையை மணமுடித்து 6 காலத்துல என் சீதையாகிய என் தேவியை கவர்ந்து சென்றான் ராவணன்.
சரி. சரி.
பொன்னாசை, ஒரு பெண்ணை பார்த்தோன்னு ஆசைப்பட்டுட்டான். அப்படி என்னால் இந்த உலகத்துல 5 ஆசைகள் இருக்கிறது அல்லவா? மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை, தன்னாசை என்பது. அதுல பெண்ணாசை பிடித்தவனாகிய ராவணேஸ்வரனை கொள்வதற்கு நான் அனுமன் துணை கொண்டு வாலியை வதம் செய்துவிட்டு சுக்ரீவனை கூட்டிட்டு போனேன்.
கொண்டு
அந்த 70 வள சேனைகளை அழித்து இந்த உலகத்திற்கு தன் பொண்டாட்டி தவிர வேறொரு பொண்ணை பார்த்தா அக்காவா தங்கச்சியை பெத்து பிறப்பான்னு நினைக்கிறோம்.
ஆமா.
பிரமனை நோக்க பேராண்மையாக அனைவரும் வாலிபன் மேன்மையாக இரண்டாவது யுகத்தை முடித்து மூன்றாவது துபாபர யுகம். இந்த துபாபர யுகத்துல 3 காரணங்களை வைத்து வசதி அவருக்கு தேவகி ரோகிணிக்கும் நான் வேண்டாத பிள்ளையா 8வது ஜனனமா சிறைச்சாலையில நான் மாலைச்சிட்டு பிறந்தேன்.
ஐயா, ஒரு குழந்தை 8ஆம் பிற பிறந்தா அந்த ஊர் 8 வச்சு வீடு குட்டிச்சவரு. மாலை சுத்தி பிறந்தா தாய் மாமனுக்கு ஆகாது.
எப்படா சொல்ற? தாய் மாமனாகிய கம்சகனை கொன்றேன். 12 வயசுல எனக்கு காத்து குத்து விழா. அப்பவே நாங்க மாமனை கொண்டுட்டேன். அதன் பிறகு வாலிப பருவமடைந்து சங்கு துவாரி என்று சொல்லக்கூடிய உலகத்தை உட்பணம் செய்து அங்கே நான் வாசம் செய்து வந்தாலும் 3 காரணங்கள் வைத்திருந்த கண்ணனாக பிறந்திருக்கிறேன்.
சரி. இந்த யுகத்தில் எதற்காக?
ஆமா, பூமி வாரத்தை குறிக்க வேண்டும்.
ஒண்ணு.
என் எதிரியாக விட முதல் யுகத்திலே எனக்கு எதிரி ஒருத்தன் தூன்சிங் ராஜதை, அவன் இதெல்லாம் கருணாக பிறந்திருக்கிறான்.
மகாபாரதத்துல.
சூரியபுத்திரன், அவனையும் கொல்லணும். அது மட்டும் இல்ல, என் மகனாகப்பட்ட பிரம்மனுக்கும் 5 சிரம்.
சரி.
முதல் யுகத்துல தூர்வாசர் கொடுத்த சாபத்தினால என் மைத்துனாகப்பட்ட சிவபெருமான ஒரு சிரம் அறுபட்டு விட்டது. அருந்து சிரம் பொருந்த வேண்டும்.
ஆமா.
அதற்கு சிந்திய ரத்தங்கள் தேவை. அதுக்கோ 18 அக்ரோன் நரபலி கேட்கிறது. அதனால இந்த 18 அக்ரோணிகளை மடிக்க வேண்டுமானால் பாரத துவக்கத்தை செய்ய வேண்டும். மகாபாரதம் உற்பத்தம் செய்யணும்.
ஓஹோ. சரி.
அதனால பாண்டுராஜன் குந்தி மரதவன் தான் பாண்டவர்கள் ஐவர்கள்.
ஆ
திருதராஜன் காந்தாரி மறந்தா 100 பிள்ளைகள்.
ஆ
இருவருக்கும் பகையை மூட்ட வேண்டும், சண்டைகள் வரணும்.
சரி.
அதனால சனியனை கொண்டு வந்து ஜெகினியாகவும் கடவுளாகப்பட்ட நான் கண்ணனாகவும் அவதரித்து அவங்க கொடா கண்டன் துரியோதனமிட்டார்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
பாண்டவர்களுக்கு விடா கண்டன்.
ஆ ஆ
ஏன்னா இவங்க விடவே மாட்டேன்னு கொடுத்துதான் ஒன்றும் சண்டை பண்ணுவாங்க, அவங்க கொடுக்கவே மாட்டேன்னு அடம் படிப்பாங்க.
ஆ ஆ
அதனால இருவருக்கும் பகை மூட்டணுமில்ல. அதனால ஜெகனியின் சூழ்ச்சியால இந்து மகாபாரத கதையை துவக்கம் செய்து இங்க நடத்தணும்.
ஆ ஆ சரி.
18 அக்கரவணிகளை அதாவது மடிக்கணும்.
ஆ புரியும்.
அதனால பூமி பாரம் குறையும். அதற்காக கண்ணனாக பிறந்து வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ யமன்.
இந்த நான் யாருக்கு சகாயன், யாருக்கு எமை, நீதி நேர்மை நெறிமுறை தவறாமல் எவர் இருக்கிறார்களோ அந்த பக்கம் நான் இருப்பவன்.
ஆ ஆ ஆ சரி.
அக்கிரமக்காரர்ல அழிக்க பிறந்தவன்.
ஆ ஆ ஆ
அதனால நான் யார் தெரியுமா? நம்பியிருந்த பாண்டவர்க்கு ராமரகுவே நம்பாத துரியனுக்கு யமனகுவே யமனகுவே. நம்பியிருந்த பாண்டவர்க்கு ராமரகுவே அந்த நம்பாத துரியனுக்கு யமனகுவே யமனகுவே. அப்பேற்பட்ட பாண்டவர்கள் நினைத்து வாழ்கிறார். அயனால் இல்லை என்றால் செத்து மாடுவார், செத்து மாடுவார். பாண்டவர் 5 பேரும் நீதி நேர்மை நெறிமுறை தவறாதவர்கள்.
ஆ சரி.
அதனால என் அத்தையாகிய குந்தாதேவத்துல சொல்லிய வார்த்தைக்கு பாண்டவர்களை காப்பாற்ற இந்த ஆயன் நான் இருக்கேன்.
ஆ ஆ ஆ சரி.
அதனால இதோ துரியோதனன் செய்த வஞ்சகத்தினால் பகடியில தோற்ற பாண்டவர்கள் ஆரண்யம் கழித்து அக்கியாதவாசம் முடித்து வந்த நாடுன்னா அப்படியே அக்கியாதவாசம் முடிச்சுட்டு வரும் பொழுது தூதாக உபலாயமுனிவரை அனுப்பி வைத்தோம் இல்லை என்றான்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
புலேந்திரனை தூது விட்டோம் இல்லை என்று சொல்லிட்டான்.
ஆ ஆ ஆ
கடைசியா நானே சென்றேன். நேற்று தினம் பாண்டவர்கள் நாடு முறையா கேட்கிறாங்கப்பா, நாடு கொடை துரியோதனா அண்ணை.
ஆ சரி.
கோபித்த துரியோதனை என்னை கேவலமாக மதித்ததோடு நாடு தர முடியாது,
ஆ ஆ ஆ
இதோ இந்த நாட்டை ஆள வேண்டுமானால் 18 நாள் யுத்தம் வைப்போம்.
ஆமா.
அதுல எவர் வெற்றி பெற்று வீரனா நிற்கிறாள் அவனை அஸ்தினாபுரத்தை ஆளட்டுன்னு சொல்லிட்டார்.
ஓஹோ.
அப்பவே கங்கணம் கட்டிட்டேன்.
என்ன மாரியத்தனை போட்ட கரவடுக்கிறதுக்கா?
இல்ல, சண்டையை ஆரம்பிக்கிறதுக்கு.
ஓ, யுத்த காண்டம் துவக்கம்.
அதனால பாண்டவர் பக்கம் சகாநாயகமும் அந்த துரியனுக்கு யமனாகவும் நான் இருக்கவே விரும்புகிறேன்.
சரி.
அப்படியாக இருந்தாலும் இப்படி இருக்கும் தருணத்துல பாசறையிலே பாண்டவனுக்கு சகாதேவ காவலா இருக்கான்.
சரி.
இந்த நேரத்தில் சதி செய்து விட்டான் துரியோதனன்.
அப்படியா?
ஆமா.
ஏன் எப்படி?
நாளை நடக்கும் பாரத யுத்தத்தில் எதிரிகளை வெல்ல வேண்டும் என்று சகுனியத்தில் கேட்க, அதற்கு சாஸ்திரம் பார்த்தால் சாஸ்திரத்தில் என்ன உரைக்கிறதோ அவ்வாறு நீ நடந்து கொண்டால் வெற்றி என்று சொல்ல, இரவோடு இரவு நேரம் சகாதேவனை சந்தித்து சாஸ்திரம் பார்த்தான்.
சரி.
இவன் உள்ளதை உள்ளபடியே சாஸ்திரம் கட்டி கொடுத்துட்டான். அதனால சாஸ்திரத்தில் உள்ளபடி இவ்வுலகத்தில் எதிரியாகப்பட்டவர்கள் அழிக்க வேண்டுமானால் சத்ராதி சங்கார புண்ணிய காலம் ஒரு சத்ருக்களை அழிக்க வேண்டுமா பூர்ண அமாவாசை என்று எதிரூபம் பண்ண ஒரு ஆண் மகனை கொண்டு வந்து கொல்லணும் அப்படி நினைத்து யோசனை செய்தான் துரியோதனே.
ஆமா.
அப்ப பீஷ்மாச்சாரியார் அன்னைக்கே உன்னை காப்பாத்துறான்பா, மகுடவர்த்தன அரவான் இருக்கிறான் போன்னு சொல்ல அரவானை சந்தித்து சத்தியத்தை பெற்று விட்டான்.
சரி.
அப்ப அரவானோ வீரகந்தம் பூசி பலிக்கு வந்து கொண்டிருக்கிறான்.
ஐயோ, துரியம் பக்கம்.
அரவான் எப்படியாவது அந்த துரியன் பக்கம் பலியாகி விட்டால் பாண்டவரை எந்த ஆயனால காப்பாற்ற முடியாது, பாரத யுத்தம் முடியாது.
முடியாது.
அதனால இதுக்கு எப்படியாவது ஒரு உபகாரம் செய்ய வேண்டும். அதனால என் தங்கையாகப்பட்ட நாகக்கண்ணி, அது மட்டும் இல்ல, எனக்கும் பரம எதிரியாகப்பட்டவன் தான் இந்த அரவான். இதுதான் தக்க சமயம்.
சரி.
எப்படியாவது என் தங்கையாகப்பட்ட நாகக்கண்ணியை சந்தித்து அரவானை உறவாடி எப்படியாவது பாண்டவர் பக்கம் கொண்டு வரணும். அதனால் நாகலோகம் சென்று நாகக்கண்ணியாகிய என் தங்கை சந்திக்கணும்.
ஆகட்டும்.
புறப்பட்டுமா? ஓட்டு பண்ணிய. பாதாள லோகம் தேடி பரந்தாம நடந்தார்.
சரி. கடவுளாகப்பட்ட ஸ்ரீ என்பெருமை நாராயண கிருஷ்ணன் இன்று எப்படியாவது அரவாணி பாண்டவர் பக்கம் பலி கொடுக்கணும், பாரத போர் துவக்கம் செய்யணும். அப்படி பாண்டவரை காப்பாற்ற வேண்டுமானால் அந்த பாதாள லோகத்தில் வந்திருக்கூடிய அம்மனாகப்பட்ட நாகக்கண்ணி தேடி போக அம்மன் நாகக்கண்ணி சபைக்கு வருகிறார். அவரால் மற்ற விஷயத்தை செய்யலாம்.